உடனே மாட்டிச்சு, அது பார்த்துடுங்க.
வணக்கம் நண்பர்களே, மீன் பிடிக்க வந்தாச்சு பாருங்க. நம்மளோட யார் வந்திருக்கான்னு பாருங்க. அதான் எல்லாத்தையும் சொல்லுங்க, கம்பேக் கொடுத்துருக்கா அதான். இதை என்ன இன்னும் நம்ம எப்படி மீன் பிடிக்க வந்திருக்கோம்?
இன்னைக்கு வலை பெரிய வலை வச்சுருக்கோம். இன்னைக்கு எப்படியும் 5-6 விலாங்கு விராலு எல்லாம் மாட்டோன்னு நம்பப்படுகிறது. பாருங்க, பிடிச்சாச்சுன்னா உடனே உங்களுக்கு வீடியோவில் போட்டு விடுறோம். கிடைக்கும்னு நம்புகிறோம். இன்னைக்கு மழை விழுந்திருக்கிறதுனால இன்னைக்கு மீன் கிடைக்கும்.
கொஞ்சம் நின்னுடுங்க.
நண்பர்களே, மறக்காமல் சர்ப்ரைஸ் மனம் பண்ணி விடுங்க. நீங்கள் வந்து பண்ணுற சர்ப்ரைஸ் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு பாயிண்ட் கிடைச்ச மாதிரி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா லைக் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள். போட்டு அப்படியே போயிட்டே இரு. மறுபடியும் அடி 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 அடியும் பிடிச்சிக்க, மடி வலையும் பிடிச்சிக்க. மாப்பிள்ளை உள்ளே இறங்கி ஆழத்துக்குள்ளே போயிட்டுருக்காரு. ஆமாம், அவர் பிடிக்கிற மீன் வந்து வெரைட்டிஸாக இருக்குன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. போட்டு போட்டு இல்லை மாட்டில் போட்டு. அவர்கிட்ட ஒரு எண்டை கொடுத்தா தான் போவோம். கேட்டியா? ஒரு எண்டை வாங்கிட்டு போங்க. ஆனால் நீ கூடாலப்பா, பின்னாடி போயிட்டே இரு. அந்த அந்த கேப்லேயே போயிட்டு. மாப்பிள்ளைக்கு வலையில் மாட்டின மீன் இப்போ தான் போட்டார், உடனே மாட்டிச்சு. அது பார்த்துடுங்க. சர்ப்ரைஸ் மட்டும் பண்ணுங்கள். முடிஞ்சால் லைக்கும் ஒரு லைக்கும் பண்ணி விடுங்க. ஆ சரி.
நிற்க போட்டுமா?
ம்
நிற்கிற போடாமல் சட்டியை மட்டும் தான் போட்டுருவோம்.
ஆமாம், அப்போ
போடு. ஏன்னா நிற்கிற போகிற நினைக்கிறோம் காய். ஆ
கஷ்டப்பட்டு கிடக்கும்போது யாரும் தரமாட்டாவ.
ம்
மீன் செத்துருமே.
ம் ம்.
பெரியதான்.